Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, தொப்பை குறையணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜூஸ் டெய்லி ஒரு ஃபார்ட்டி டேஸ் கண்டினியூஸாக நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எடை உடல் எடையையும் குறைக்கலாம், தொப்பையும் குறையும். இது கண்ணுக்கு ரொம்பவே இந்த ஜூஸ் ரொம்ப குளிர்ச்சியானது. முடி வளர்கிறதுக்கு, விட்டமின்ஸ் எல்லாத்துக்குமே இந்த ஜூஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். இதை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி ஒரு பவுலில் நான் வச்சுருக்கேன் நான். இப்போ இதை மிக்சி ஜாரில் இந்த நெல்லிக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணதை இது கூட நம்ம போட்டுக்கலாம். ஃபார்ட்டி டேஸ் தொடர்ந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட்டு கிடைக்கும். ப்ரெக்னென்சி லேடிஸ், அல்சர் பெயின் உள்ளவங்க, அதெல்லாம் அவங்க இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாருமே நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இது கூட கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இது கூட போதுமான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ உப்பு போட்டுக்கிறோம். இப்போ இது கூட சின்ன துண்டு இஞ்சி கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். வேணும்னா இது கூட ஜீரகம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஜூஸை நம்ம வடிகட்ட போகிறோம். தொடர்ந்து குடித்தாதான் நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் குடித்து அதுக்கப்புறம்னா ரிசல்ட்லாம் நமக்கு கிடைக்காது. கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு கூட இந்த ஜூஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இந்த வடிகட்டியில் நம்ம நல்லா வடிகட்டி ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஜூஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம குடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து குடிக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் கலந்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குடித்தோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்து, அது தண்ணி தாகம் ரொம்பவே அடங்கும். இந்த நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இது ரொம்பவே உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தியான ஜூஸும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை.